ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான முதல் ப்ரொமோ ரிலீஸ். முதல் ப்ரொமோவில் வந்து பயங்கரமான ட்விஸ்ட் வச்சிருக்காரு. ஸோ ஓப்பனாக சொல்லலாம், பிக் பாஸ் வந்து கொளுத்தி போட்டிருக்காரு. நேற்றே கொளுத்தி போட்டார், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லி இன்னைக்கு வந்து புதுசாக வந்து நம்ம பிக் பாஸ் வந்து கொளுத்தி போட்டிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கானா சாம்ராஜ்யம் மற்றும் வந்து தர்பிஸ் சாம்ராஜ்யம் என்று நேற்று வந்து ஒரு புதுசாக ஒரு டாஸ்க் ஒன்று கிரியேட் பண்ணார். அந்த டாஸ்கில் வந்து நேற்று வந்து அந்தளவுக்கு ஒர்க் அவுட்டபிள் ஆன மாதிரி தெரியல. ஏன்னா வந்து அவங்க ரெடி ஆகிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி ஆயிடுச்சு. ஸோ மத்தியானம் ரெண்டு மணி சொன்ன டாஸ்க் வந்து ஆறு மணி நேரம் எடுத்துக்கிட்டாங்க. அது ரெடியாகும் இது ரெடியாகும் ஸ்கிரிப்ட் கிஃப்ட் கிஃப்ட் அப்படி இப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ரொம்ப லேட் ஆக்கிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து சில மாற்றங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம பார்க்க போகிற மக்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா லைக் போட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே நம்மளுக்கு வந்து பல பேருக்கு வந்து வீடியோ போய் கொண்டு போய் சேரும். இதுதான் வந்து விஷயம். ஸோ அதனால் வந்து லைக் போட்டு பாருங்கள். ஸோ முதல்ல என்ன பண்ணுறாருன்னா பிக் பாஸ் நேற்று வந்து நம்ம கானா சாம்ராஜ்யத்தில் வந்து கானா வினோத்துகள் இருந்தார், தர்பி சாம்ராஜ்யத்தில் வந்து நம்ம திவாகர் அவர்கள் இருந்தார். ஸோ அவங்க நேற்று இருந்தபோது அந்த அளவுக்கு வந்து சூப்பராக பண்ண மாதிரி தெரிலங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து பண்ணாங்க. பிக் பாஸ் டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணும்போது சொல்கிறாரு, இந்த கூச்சல் இருக்கக்கூடாது, சும்மா கத்தின்னு இருக்கக்கூடாது, கிளியராக இருக்கணும். ஸோ மக்களுக்கு வந்து யார் யார் என்னென்ன பொசிஷனில் இருக்கீங்க, என்னென்ன பண்ண போகிறீங்கன்னு கிளியராக தெரியும்னு நேற்றே வந்து அவர் சொன்னார். ஆனால் வந்து நம்ம பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் தெரியுங்களா, நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க ஐயா, நாங்கள் பண்ணுறது தான் பண்ணுவோம், நீங்கள் என்ன டாஸ்க் வேணால் கொடுங்க, நாங்கள் இப்படியே இருப்போம் மாதிரி நேற்று வந்து ஃபுல்லாக கத்திட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதில் வந்து நேற்று ஒரு டாஸ்க்கெல்லாம் வச்சிருந்தார் பிக் பாஸ். பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்கில் இன்னொரு டாஸ்க் கொடுத்துருந்தது, கானான்ற ஒரு இது இருக்குது. கானா சாம்ராஜ்யத்துக்கு வந்து அவங்க வந்து கானா பாட்டு பாடுறதால ஒலியில் வந்து அவங்க வந்து சொல்கிறத வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கும். இந்த பக்கம் வருவாங்க. இவங்க நடிப்புன்றதால இவங்க வந்து ஆக்ஷனில் பண்ணணும். ஸோ ஓகேங்களா. ஒரு ஒரு வேளை வந்து அவங்க ஒலியில் வந்து ரம்யா வந்து கே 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 ஏதோ பண்ணி ரொம்ப நேரம் பண்ணிருந்தாங்க. கடைசி வரைக்கும் ஒலின்றது நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு. ஸோ ஒலின்ற மாதிரி இது புரியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரிலாம் வந்து சில விஷயங்கள் பண்ணாங்க. இதில் வந்து நம்ம தர்பீஸ் சாம்ராஜ்யம் தான் வந்து வெற்றி பெற்றது அப்படின்றது வந்து நேற்று பிக் பாஸ் அறிவிச்சிட்டார். ஏன்னா வந்து அவங்க வந்து எல்லாமே சூப்பராக பண்ணாங்க. ஒரு ஒருத்தருமே வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக பண்ணி கரெக்டாக ஜெயி ஜெயிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அது எல்லாமே என்ன பண்ணார் பிக் பாஸ், ஒரு பத்தரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாத்தையும் வந்து ஓரம் கட்டிங்கிங்க, சைலண்ட்டாக இருங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து புதுசாக வந்து அதே டீம் தான், பட் ஆள் ஆட்கள் வேறு, ராஜாக்களை மாற்றிருக்காரு. ஸோ கானா சாம்ராஜ்யத்துக்கு வந்து நம்ம விக்ரம் இருக்கல, அவர் வந்து ராஜாவை போட்டிருக்காரு. ஸோ அவர் ராஜாவை போட்டோன்னே அவங்க அந்த ஊரில் இருக்க மக்கள் பயங்கரமாக வந்து சந்தோஷப்பட்டு புகழ்ந்து அவரை வந்து வரவேற்று வேறு லெவலில் வந்து இதில் உட்கார வச்சுருக்காங்க. ஸோ அரசபையில் வந்து உட்கார வச்சுருக்காங்க. அது பார்க்குறது வந்து நல்லா இருக்குது. ஸோ அவங்க டீம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து விக்ரம் வந்து இதுக்கு ஒரு டிசர்வ்டான பர்சன் தான் நான் நினைக்கிறேன். அவர் வந்து நல்லா பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து அவர் பேசுகிற இந்த புலவராக இருந்து அவர் பேசுகிற விஷயங்களை வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. ஸோ ராஜ்யசபையில் வந்து இந்த மாதிரி வேர்ட்ஸாக யூஸ் பண்ணால் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பேசணுன்றது வந்து நம்ம காலாகாலமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம இவர் விக்ரம் பர்ஃபெக்டாக பண்ணார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பக்கம் தர்பீஸ் சாம்ராஜ்யத்தில் வந்து ராணியாக நம்ம கண்ணழகி பார்வதி இருக்காங்க, அவங்கள போட்டிருக்காங்க. ஸோ பார்வதி கூட வந்து நேற்று ஸ்பீச் ஒரு நல்லா கொடுத்தாங்க. ப்ளஸ் அவங்களாம் வந்து அந்த கேரக்டரில் இறங்குற நபர்கள். இப்போ ஒரு கேரக்டர் கொடுத்தா எப்படி பண்ணணும், ஸோ இந்த கேரக்டர் எப்படி பண்ணணும், இந்த கேரக்டர் எப்படி பண்ணணும்னு அவங்க வந்து ஓரளவுக்கு வந்து தெரிஞ்ச நபர்கள். அதனால் வந்து நம்ம பார்வதி அவங்க உட்கார வச்சுருக்காங்க. ஸோ பார்வதி உட்கார்ந்துல வந்து வேறு லெவலாக சண்டை இருக்கும். பார்வதி இருக்கிற இடம் எல்லாமே சண்டையாக இருக்கும். ஸோ அது வந்து நல்லா இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து தர்பீஸ் இருக்கல, தர்பீஸ் கிடையாது, நம்ம தர்பீஸ் ராஜாவாக இருந்த திவாகர் வந்து ஒரு திவாகர் வந்து பயங்கரமாக வந்து அவங்க அவங்க நாட்டு ராணியை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து வேறு லெவல் சம்பவங்கள் இருக்குது. ஏன்னா வந்து நேற்று அவங்கள போட்டதை விட இவங்களை போட்டது வந்து ஒரு நல்ல நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ராஜ்யசபைனா அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இது எப்படி இருக்க போகுது, நேற்று எப்படி இருந்துச்சு, ஸோ இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ண. மறுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.